Good morning, welcome to KAMARASAR TNPSC VALAPADY. சரி, இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்குறோம்னா, குரூப் 2 ரிசல்ட் வந்தாச்சு, எல்லாருமே பார்த்துருப்பீங்க. சரியா? வெற்றி பெற்ற அனைவருக்கும் காமராஜர் டிஎன்பிஎஸ்சி பயிற்சி மையத்தின் சார்பாக மீண்டும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோ பார்க்கலாம். சரி, நீங்கள் குரூப் 2வில் 2Aவிலும் சில பேர் செலக்ட் ஆயிருப்பீங்க, குரூப் 2லையும் செலக்ட் ஆயிருப்பீங்க. சரியா? குரூப் 2 2A. சரியா? ஸோ ரெண்டுலையுமே சில பேர் செலக்ட் ஆயிருப்பீங்க. ஸோ இந்த ரெண்டுல செலக்ட் ஆனாலும் நீங்கள் குரூப் 2 2Aவுக்கு, ஏன்னா அது முன்னாடியே வருது, 8ஆம் தேதியே வருது. சரிங்களா? ஸோ அதனால ஸோ குரூப் 2 2Aவுக்கு முதல்ல முயற்சி பண்ணுங்க. சரியா? அடுத்து கொஞ்சம் டைம் இருக்கு. சரியா? வாய்ப்பு இருக்கிறவங்க ஏற்கனவே குரூப் 2 மெயின்ஸ் எழுதுனவங்க ஒரு சில பேர் இருக்கலாம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இங்கே எழுதிய அனுபவம் இருக்கும். சரியா? ஸோ புதுசாக எழுதுறவங்களும் சரி, நீங்கள் குரூப் 2 குரூப் 2க்கும் 2Aவுக்கும் வந்துருந்துச்சுன்னா நீங்கள் 2Aவுக்கும் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. சரியா? ஸோ முதல்ல இந்த வேலையை முடிங்க. சரியா? ஸோ ஒரு 2 டேஸ்க்கு வரைக்கும் நீங்கள் டெஸ்ட்டு ஃபுல் டெஸ்ட் எழுதிக்கிட்டே இருந்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். சரியா? இப்போ ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மறுபடியும் ஒரு பார்ட் பார்ட்டாக பிரித்து, சரியா, உங்களுக்கு சிலபஸ் விட்டுருக்காங்க. குரூப் 2 2Aவுக்கு சிலபஸ் இருக்குது. நீங்கள் ஏற்கனவே ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் எல்லாமே அப்படியே இருக்குது. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. என்ன பார்க்கணும்னா, சரியா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் கொடுத்துருக்குறாங்க இல்லைங்களா? ஸோ மேக்ஸ் 2Aவுக்கு மேக்ஸ் இருக்கும். இந்த மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, சரியா, ஒரு 20 21 யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மேக்ஸுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் கொடுங்க. ஸோ தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா, சரியா, ஸோ 60 கேள்விகள் கேட்பாங்க. ஸோ தமிழுக்கும் மேக்ஸில் வந்து 40 கேள்விகள் கேட்பாங்க. சரியா? ஸோ இது ரெண்டும் ஃபர்ஸ்ட்டு, சரியா, இது ரெண்டும் ஃபர்ஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுங்க. சரியா? தமிழ் கூட நீங்கள் ஏற்கனவே நல்லா படிச்சிருப்பீங்க, கண்டிப்பாக நல்லா தரவாக படிச்சிருப்பீங்க. அதை கொஞ்சம் நம்ம ஒன்ஸ் அப்புறம் கூட பார்த்துக்கலாம். மேக்ஸுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் இதுக்கு வந்து நீங்கள் நல்லா முக்கியத்துவம் கொடுங்க. சரியா? ஸோ மேக்ஸு டெய்லியும் ஒரு யூனிட்டாவது, சரியா, அதாவது ஒரு டாப்பிக்காவது, சரியா, ஒரு டாப்பிக்காவது தரவாக பார்த்துருங்க. சரியா? ஓகே. நம்ம காமராஜர் டிஎன்பிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2 2Aவுக்கும் 2க்கும் கிளாஸ் நேற்றே, சரியா, அதாவது வெள்ளிக்கிழமையே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எங்களுடைய மாணவிகள் படித்து கொண்டு இருக்கிறார்கள். சரியா? இதில் விருப்பம் உள்ளவர்கள் இந்த ரெண்டு நம்பர்ல ஏதோ நம்பருக்கு கால் பண்ணுங்க. நீங்கள் இதுக்கு மேலே யோசிச்சுக்கிட்டே இருக்காதீங்க தயவு செய்து. சரியா? நம்மளால படிக்க முடியுமா, படிக்க முடியாதா? சரியா? இதுல எந்த ஒரு கவனிச்சதெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். உங்களால முடியும். ஏற்கனவே படிச்சது தான் இவங்க கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இதுல சயின்ஸ் அண்ட் டெக்குலாம் கொடுத்துருப்பாங்க. சரியா? ஸோ அந்த சயின்ஸ் அண்ட் டெக்கு அப்புறம் படிச்சுங்க. சரியா? ஃபர்ஸ்ட் வந்து எது எதுல நீங்க கான்சன்ட்ரேஷன் பண்ணால் மேக்ஸுக்கும் தமிழுக்கும் நல்ல தரவு பண்ணிடுங்க. அடுத்து வந்து ஹிஸ்ட்ரி பாலிட்டி ஃபுல்லாக பாருங்க. அடுத்து நம்ம சயின்ஸ் அண்ட் டெக் வந்து அடுத்து லாஸ்ட்டாக பார்க்கலாம். சரியா? ஸோ அதனால இப்போ நம்மளுடைய பயிற்சி மையத்தில் 2 டேஸ்க்கு வரைக்கும் ஃபுல் டெஸ்ட் நடந்துகிட்டே இருக்கும். சரியா? குரூப் 2 2Aவுக்கு, சரியா, அதுக்கும் குரூப் 2க்கும் ரெண்டுக்குமே வந்து டெஸ்ட் நடந்துட்டு இருக்கு. சரியா? 2 டேஸ் நீங்கள் படிக்கணும். மூணாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெஸ்ட் எழுதணும். ஸோ அதுக்கு டெஸ்ட் எழுதிட்டு அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் தெளிவாக கொடுத்துருவோம். சரியா? ஸோ இதை நீங்கள் கண்டினியூவாக அப்படியே எழுதிக்கிட்டே வரும்போது கண்டிப்பாக ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம். நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் கட்டாயம் நான் குரூப் 2 2Aவிலையோ அல்லது குரூப் 2லையோ நான் கண்டிப்பாக பாஸ் பண்ணேன். நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்க வேணாம். நம்மளுடைய KAMARASAR TNPSC கண்டிப்பாக உங்களுக்கு 100% கேரண்டியாக சொல்கிறேன், கண்டிப்பாக பாஸ் பண்ண வைப்போம். ஸோ அதுக்காக எங்களுடைய ஆசிரியர்கள் முழு முயற்சியோடு இரவு பகல் பாராமல் உழைச்சிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் அதை பற்றி கவலையே பட வேணாம். நான் கண்டிப்பாக பாஸ் பண்ணியே ஆகணும்னா நீங்கள் யோசிக்கவே தேவையில்ல. நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்கள் வந்துகிட்டே இருக்கலாம். சரியா? ஸோ எங்களுடைய பயிற்சி மையம் ஏற்கனவே பல வெற்றியாளர்களை உருவாக்கிய பயிற்சி மையம், அதிக மதிப்பெண்களை, சரியா, அதிக மதிப்பெண்களை எடுத்த பயிற்சி மையம். சரியா? ஸோ ஒரு அற்புதமான ஒரு டிஎன்பிஎஸ்சிக்குன்னு தனித்துவம் மிக்க பயிற்சி மையம். உங்களுக்கு இண்டிவிஜுவல் கேர் எடுப்போம். சரியா? கூட்டத்தோட கூட்டமாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு போகவே மாட்டோம். சரியா? உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியான கவனம். சரியா? நீங்க எப்படி மேக்ஸ்ல எப்படி போட்டுக்கிறீங்க, தமிழ்ல எப்படி பண்றீங்க, ஹிஸ்டரியில எப்படி பண்றீங்கன்னு கண்டிப்பா உங்களுடைய கொஸ்டின் பேப்பர் அனலைஸ் பண்ணும்போது உங்களுக்கு தனித்தனியாக இண்டிவிஜுவலாக கூப்பிட்டு நீங்க இதுல கவனம் செலுத்தணும்னு சொல்லி உங்களுக்கு நாங்க சொல்லிக்கிட்டே இருப்போம். அப்போ உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்பதான் நீங்க நம்ம ஹிஸ்டரியில வீக்காக இருக்கிறோமா, மேக்ஸ்ல வீக்காக இருக்கிறோமா அப்படின்னு உங்களால் அனலைஸ் பண்ண முடியும். ஒவ்வொருத்தர் மீது தனி கவனம் எடுத்து செயல்படுத்தக்கூடிய பயிற்சி மையம் தான் நம்மளுடைய பயிற்சி மையம். வாழப்பாடி சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. சரியா? ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க அனைவரும் நீங்க கண்டிப்பா உங்களுக்கு நம்மளுடைய பயிற்சி மையம் ஒரு சிறப்பான, சரியா, எதிர்காலத்தை உருவாக்கும். அதுல எந்த வித கொஞ்சம் கூட மாற்றமே கிடையாது. இந்த வீடியோ பார்த்தவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. சரியா? அவங்களும் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். சரியா? சரி, நான் வந்து 2016லேயே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2 ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணிருக்கேன். சரியா? மெயின்ஸ் எழுதியிருக்கேன். ஸோ அந்த அனுபவங்கள் வந்து உங்களுக்கு தெளிவாக என்னால் சொல்ல முடியும். நீங்கள் அதை பற்றி கவலையப்படாதீங்க. நாங்கள் சொல்லக்கூடிய இப்போ குரூப் 2ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிட்டன் எக்ஸாம் எழுதும்போது எப்படி எழுதணுன்ட்டு, எப்படி அதாவது எந்தெந்த முறையை பயன்படுத்தணும் அப்படின்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும். சரியா? எப்படி சப்ஹெட்டிங், ஹெட்லைன் எப்படி போடணும், சரியா, சப்ஹெட்டிங் எப்படி போடணும், ஸோ அந்த அடுத்து முடிவுரை எப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் அதே மாதிரி சார்ட் மாதிரி போட்டு நம்ம விளக்கணும். இது எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுப்போம். சரியா? ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் வேல்யூ பண்ணும்போது உங்களுக்கு கூடவே உங்களுக்கு கூடவே எப்படிலாம் நீங்கள் எழுதுனீங்கன்னா மார்க் வந்து ஸ்கோர் ஆகும் அப்படின்ற விஷயத்தையும் நாங்கள் சொல்லிக்கிட்டே இருப்போம். ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக கூப்பிட்டு சொல்லுவோம். சரியா? அப்படியே பொதுவாக சொல்லிட்டு போயிட மாட்டோம். நீங்கள் என்னென்ன கவனம், அதாவது நீங்கள் எதை எதெல்லாம் தப்பு பண்ணுறீங்கன்றது கண்டிப்பாக டெஸ்ட் எழுதி முடிச்ச உடனே பேப்பரை வேல்யூஷன் பண்ணும்போதே உங்களை கூப்பிட்டு தான் பேப்பரை வேல்யூஷன் பண்ணுவோம். உங்கள் முன்னாடி தான் பேப்பர் வேல்யூஷன் பண்ணுவோம். இந்த மாதிரி பாயிண்ட்ஸ்லாம் ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். சரிங்களா? ஸோ இண்டிவிஜுவல் கவனம் கட்டாயம் செலுத்துவோம். எங்களுடைய பயிற்சி மையத்துடைய முக்கிய நோக்கமே ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட கவனம், ஒவ்வொருத்தர் மீதும் தனிப்பட்ட கவனத்தை கட்டாயம் செலுத்துவோம். அப்படி செலுத்துறதுனால தான் நாங்கள் நல்ல ரிசல்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரியா? ஸோ ஒரு அற்புதமான பயிற்சி மையம். சரியா? ஸோ group 2, group 2A இதுக்குரிய மெயின்ஸ்க்குரிய கிளாஸ் போயிட்டு இருக்கு. சரியா? ஸோ இந்த வீடியோ பார்த்தவங்க உங்களுடைய நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்களும் கால் பண்ணி உங்களுக்கு ஏதாவது டவுட்னாலும் கேட்டுங்க. சரியா? ஸோ இதை எப்படி நாங்கள் இப்போதைக்கு எப்படி நாங்கள் வந்து group 2, 2A வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணுறோம், எப்படிலாம் டெஸ்ட் வைக்கிறோம் அப்படின்றத சொல்கிறேன். சரியா? ஸோ ஏற்கனவே நீங்கள் படித்த நாங்கள் ஒரு ஷெட்யூல் போட்டு வச்சுருக்கோம். அந்த ஷெட்யூல் படி, சரியா, கண்டிப்பாக எந்த ஒரு சேஞ்சுமே ஆகாமல், சரியா, ஒரு நாள் கூட தள்ளி போகாது. அந்த அந்த டேட்டுக்கு கண்டிப்பாக அந்த எக்ஸாம் நடக்கும். சரியா? ஸோ அப்படி நடத்தினால்தான் கண்டிப்பாக என்ன பண்ண முடியும்? ஸோ இந்த 55 நாட்கள், சரியா, குறைவா 53 நாட்கள் தான் இருக்கு. ஸோ இந்த 53 நாளில் நீங்கள் கண்டிப்பாக குரூப் 2 வந்து கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும். குரூப் 2 2A வந்து கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும். சரியா? நீங்கள் தயவு செய்து தவறான எண்ணங்களை வந்து விட்டுருங்க. நம்மளால 50 நாளில் நம்மளால முடியுமா அப்படின்னு தயவு செய்து நினைக்காதுங்க. ஏற்கனவே நீங்கள் படிச்சதை தான் கொடுத்துருக்காங்க. சரியா? பாருங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. எல்லாருக்குமே தமிழ்நாட்டில் இருக்கிற அனைவருக்குமே அந்த 50 நாள் தான் கொடுத்துருக்காங்க. சரியா? டோட்டலாக ஒரு 55 நாள் அவங்க சொன்னதுல இருந்து 55 நாள் வைங்க. இந்த 55 நாளும் எல்லாருக்கும் பொதுவான நாள் தானே. எல்லாரும் பாருங்க, நிறைய பேர் நீங்க என்ன நினைச்சாலும் சரி, நிறைய பேர் குரூப் 2 சிலபஸ், அதாவது குரூப் 2 எக்ஸாம் ரிசல்ட் வந்த பிறகு படிக்கலாம்னு தான் இருப்பாங்க. சரி, 100க்கு 90% மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க. சரியா? ஸோ அதனால உங்களுக்கும் பெரிய காம்படேட்லாம் இருக்கு. எல்லாருமே இப்பதான் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. சரியா? ஆனா எல்லாத்துக்கும் உரிய கொஸ்டின் தான் வரும். சரியா? அதனால நீங்க அதுல பயப்படவே தேவையில்லை. சரியா? கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் தான் இப்போ குரூப் 2 2Aவுக்கு கொடுக்குறாங்க. அதனால நீங்க அது ரொம்ப ஈஸி தான், ஒன்றும் கவலைப்பட வேணாம். ஸோ முறையான பயிற்சி என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு குரு, சரியா, கண்டிப்பா எவ்வளவு திறமையான மாணவ மாணவிகளாக நீங்க இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு குரு இருந்தா பெஸ்டா இருக்குங்க. குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தைன்னு சொல்லுவாங்க. சரியா? இங்க நமக்கு எவ்வளவு அறிவு இருந்தாலும் சரி, நம்ம எவ்வளவு, சரியா, இப்ப நான் பாத்தீங்கன்னா யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டர், எம்எஸ்சியில பெரியார் யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டர் நான். ஆனா எனக்கும் கூட ஒரு கைடு தேவைப்பட்டுச்சு. டிஎன்பிஎஸ்சி படிக்கும்போது ஒரு கைடு இருந்தால் தான், நான் கைடு இல்லாம தான் கொஞ்ச நாள் படித்தேன். சரியா? என்னால் ரிசல்ட்டு பண்ணவே முடியல.
சரியா? அப்போ 7 மாதம் நான் தனியாக 7 மாதங்களை வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணிட்டேன். சரியா? ஏன் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச மெத்தேடு மட்டும் நான் படிச்சிட்டேன். சரியா? நீங்கள் ஒரு கோச்சிங் கிளாஸோ, சரியா, உங்களுக்கு ஒரு ஆசிரியராக இருந்தால் நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள், நீங்கள் எப்படி படிக்கிறீங்க, சரியா? குரூப் 2வாக இருந்தாலும் சரிங்க, குரூப் 4ஆக இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக எப்படி இருக்குன்னா ஒரு சில பாடங்களை வந்து உங்களுடைய ஃப்ரெண்டோட, சரியா, ஒரு டிஸ்கஸ் பண்ணி படிக்கிறதாங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் படிக்கும்போது உங்களால் படித்து மைண்டில் ஏற்றுறது கஷ்டமாக இருக்கும். அப்போ மைண்டில் ஏற்றுறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா உங்கள் மூளை வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லும், ஐயோ டயர்டாக இருக்க மாதிரி இருக்கும், ஒரு ஃபீலிங்காக இருக்கும். சரி, அந்த மைண்டில் ஏற முடியாத சூழலுக்கு என்ன பண்ணோம்னா நமக்கு தூக்கம் வர பார்க்கும். அதே வந்து ஒரு பெஸ்ட் கோச்சிங் சென்டராக இருந்ததுன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து அந்த அங்கே படிக்கக்கூடிய மற்றவங்களை பார்க்கும்போது எப்படி அவங்க மட்டும் படிக்கிறாங்க, சரியா, ஒரு டெஸ்ட்டோ அல்லது ஒரு கேள்வி கேட்கும்போது அவங்க சொல்லும் போது ஏன் அவங்க மட்டும் சொல்றாங்க அப்படின்ற எண்ணம் நமக்கு கண்டிப்பாக தோன்றும். அப்போ நாளைக்கு நாம நல்லா படிச்சுட்டு வரணும், சார் கேள்வி கேட்கும்போது கண்டிப்பா நாம ஃபர்ஸ்ட் சொல்ல பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஐடியாஸ் உங்களுக்கு தோன்றும். அந்த அந்த உந்துதல் இருக்கும்போது நைட்டு உங்களுக்கு தூக்கம் வராது. நாளைக்கு டெஸ்ட் சொல்லிக்கிறாரு, நாளைக்கு நம்ம இன்ஸ்டியூட்ல இத்தனை பேர் இருக்காங்களா, அதுல ஃபர்ஸ்ட் நாம தாண்டா ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கணும் அப்படின்ற ஒரு காம்படிட்டிவ் வந்து உங்களுக்கு அந்த இடத்துல உருவாகும். அப்ப அங்க ஒரு இடத்துல ஒரு 100 பேர் படிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், 100 பேர்த்த நம்ம முதல்ல மிந்த பார்க்கணும். 100 பேர்த்துல ஃபர்ஸ்ட் ஆளா வந்தீங்கன்னா நீங்க 20 லட்சம் பேர்த்துல முதல்ல வந்துடலாம். சரியா? கண்டிப்பா வர முடியும். ஸோ நீங்க அதுதான் கால்குலேஷன் பண்ணணும். சரியா? நீங்க படிக்கிற நிறைய பேர் டிஎன்பிஎஸ்சி கோச்சிங் சென்டர்ல படிப்பீங்க, எனக்கு நல்லா தெரியும். ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல படிப்பீங்க. சரியா? ஸோ எப்படி படிச்சாலும் சரி, ஆன்லைன் இப்போ நம்மள வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸும் போயிட்டு இருக்கு. குரூப் 2க்கும் குரூப் 4க்கும் ஆன்லைன் கிளாஸும் இருக்கு, ஆஃப்லைன் கிளாஸும் இருக்கு. சரியா? ஸோ எந்த கிளாஸாக இருந்தாலும், நான் இப்போ ஆன்லைனாக இருந்தாலும் என்ன பண்ணுவேன்னா, பாடம் நடத்தி முடிச்ச பிறகு அடுத்த நாள் கிளாஸ் நான் ஸ்டார்ட் பண்ணும்போது ஏற்கனவே நடத்தின பாடங்களில் கொஸ்டின் நிறைய கேட்பேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் பேராக சொல்லி சொல்லி கேட்பேன். சரியா? நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க நல்லா படிச்சுட்டு வந்துருவீங்க நீங்கள். சரியா? ஒரு நாள் படிக்கலனா கூட அடுத்த நாள் சார் நம்மளை கேட்பாரு, நம்ம நல்லா படிச்சு சொல்லணும்னு உங்களுக்கு அந்த அக்கறை வரும். சரியா? அது மாதிரி ஒரு ஆசிரியருக்கும் ஒரு மாணவருக்கும் ஒரு உரையாடல் இருந்ததுன்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சி ஈஸியாக பாஸ் பண்ணிட்டு போயிடலாங்க. சரியா? சார் என்னால் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி கோச்சிங் போய் ஜாயின் பண்ண முடியாது அப்படின்றவங்க ஒன்றும் பயப்பட தேவையில்ல. உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருப்பாங்க, உங்க கூடயே படிக்கிறவங்க இருப்பாங்க, அவங்ககிட்டயே நாளைக்கு இந்த இந்த பாடங்கள்லாம் படிச்சுட்டு வந்துருங்க, அதில் நான் கொஸ்டின் கேட்டு பார்க்குறேன். சரியா? ஒரு 1 ஹவர் டிஸ்கஸ் பண்ணுங்க. சரியா? டிஸ்கஸ் பண்ணாதான் கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு நல்லா சேவ் ஆகும். சரியா?
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணுறதுக்கே டைம் இருக்காதுங்க. சரியா? ஏன்னா நீங்கள் ஏற்கனவே படிச்சுட்டீங்களா, ப்ரிலிம்ஸுக்கு நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஸோ அதனால பயப்படவே தேவையில்ல. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை ரிமெம்பர் பண்ணால் போதும். மீண்டும் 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 ப்ராக்டிஸ். சரியா? மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்தி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அடிச்சிடலாம். ஒன்றும் பெரிய கஷ்டமே அல்ல. டிஎன்பிஎஸ்சியில் மறுபடியும் சொல்கிறேங்க, ஒரு group 2 2A pass பண்ணவங்க, சரியா, இதெல்லாம் உங்களுக்கு பெரிய கிஃப்ட்டு தாங்க. உண்மையிலே என்னை பொறுத்தவரைக்கும் சொல்கிறேன், எத்தனையோ பேர் நான் குரூப் 2 கிளியர் பண்ணிடும்னு ஆசைப்பட்டு டெஸ்ட் எழுதுனேன் சார், என்னால் முடியல அப்படின்றாங்க. சரியா? ஸோ கிடைச்சவங்க தயவு செய்து இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. கடவுள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாருன்னா தேவையில்லாமல் கொடுக்கவே மாட்டாருங்க. அதுதான் உண்மை. அதனால 2Aவிலையும் சரி, குரூப் 2லையும் சரி, ரெண்டுல ஏதோ ஒன்று. சில பேர்த்துக்கு ஒரு 2Aவில் பாஸ் பண்ணிருப்பீங்க, குரூப் 2வில் வந்திருக்காது. சரிங்களா? ஸோ அதனால ரிட்டன் எக்ஸாமில் வந்திருக்காது. சில பேர்த்துக்கு 2Aவில் மட்டும் வந்திருக்கும், ரெண்டு பேர்த்துக்கும் சில பேர்த்துக்கு ரெண்டுமே வந்திருக்கும். சரியா? ஸோ இப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பை தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. சரியா? ஸோ இந்த வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை நிச்சயம் உருவாக்கும். சரியா? ஸோ இந்த 50 நாள் கிட்டத்தட்ட குரூப் 2 மெயின்ஸ் ரிட்டன் எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதம் இருக்குது கிட்டத்தட்ட. அந்த 2 மாதத்துக்கு மேலேயே கொஞ்சம் இருக்குது. சரியா? ஸோ அந்த டைமை நீங்கள் தயவு செய்து சொல்கிறேன், வேஸ்ட்டு பண்ணாமல் படிங்க, நம்பிக்கையோடு படிங்க. சரியா? கண்டிப்பாக உங்களால் பாஸ் பண்ண முடியும். வெறித்தனமாக படிங்க. சரியா? தூக்கம்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியவே கூடாது, டைம் வேஸ்ட் பண்ணவே கூடாது. அடுத்து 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 அடுத்துன்னு உங்களுடைய சிந்தனை எல்லாம் முழு மூச்சா உங்க புக்கில் தான் இருக்கணும். அடுத்த செகண்டு ஒரு நிமிஷம் கூட வந்து வேற எதுவுமே உங்களுக்கு திங்கிங் வரவே கூடாது. ஸோ அப்படி உழைப்பு போட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நிச்சயம் பாஸ் பண்ண முடியும். சரியா? நீங்கள் உங்களை உறுதியாக பாஸ் பண்ண வைக்கிறது எங்களுடைய KAMARASAR TNPSC உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கு. சரியா? உங்களுடைய தேவை பூர்த்தி செய்வதற்கு இரவு பகல் பாராம கொஸ்டின் எடுத்து, சரியா, புதுசு புதுசா அப்டேட் கொஸ்டின் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். சரியா? அதை நீங்க எழுதுனாவே போதும், கண்டிப்பா நீங்க டெஃபினட்டா பாஸ் பண்ணிடலாம். சரியா? ஸோ அற்புதமான ஒரு பயிற்சி மையம் உங்களுக்காக. சரியா? உங்களுடைய ஒவ்வொருத்தர் மீதும் தனி கவனம் செலுத்தி உங்களுக்காக உழைக்க நாங்கள் தயாரா இருக்கோம். ஸோ எங்களுடைய பயிற்சி மையம் மிக சிறப்பாக செயலாற்றிட்டு இருக்கோம். சேலம் மாவட்டம் வாழப்பாடி தாலுக்காவில் இருக்கு. சரியா? ஸோ படிக்கிறதுக்கும் படிப்பதற்கும் அற்புதமான ஒரு நல்ல சூழலோடு அமைஞ்சிருக்கு. சரியா? நீங்கள் அனைவரும் வந்து நம்ம பயிற்சி மையத்தில் சேர்ந்து குரூப் 2 மற்றும் group 2A தேர்வை நன்கு நல்ல முறையில் எழுதுவதற்கு ப்ராக்டிஸ் ஃபுல்லாக நாங்கள் கொடுப்போம். தைரியமாக கொஞ்சம் கூட கலங்காமல் வாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்க முடியும். உங்களை வெற்றி பெற்று தான் நாங்கள் அனுப்புவோம். அதில் எந்த வித மாற்றமே இல்லை. ஸோ ஒரு அற்புதமான பயிற்சி மையத்தை இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். ஏன்னா இதை நான் யார் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, நாங்களாம் படிக்கும்போது உண்மையிலே சொல்கிறேங்க, ஒரு பெஸ்ட் கோச்சிங் சென்டர் எங்கன்னு நான் தேடி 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 அலைஞ்சவன் நான். சரியா? ஸோ அப்போ அப்படி கஷ்டப்பட்டு நான் வந்தவன். அப்போ அந்த பெஸ்ட்டான எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, என்னுடைய எண்ணத்தில் அப்படிதான் தோணுச்சு, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, ஆனால் தன் மீது தனி கவனம் செலுத்த வேண்டும். சரியா? அப்படி தனி கவனம் செலுத்தி நமக்கு சொல்லக்கூடிய ஒரு பெஸ்டான கோச்சிங் சென்டர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் 2016லயே ஆசைப்பட்டேன். அந்த ஆசைகளை இப்போ உங்களுக்கு நிறைவேற்றுறதுக்கு நான் முழு மூச்சோடு உழைத்து கொண்டிருக்கேன். சரியா? கண்டிப்பா ஒவ்வொருத்தர் மீதும் தெளிவா சொல்லிடுவோம். நீங்க இப்படி படிச்சாதான் பாஸ் பண்ண முடியும். கண்டிப்பா தெளிவா நான் என்னால சொல்ல முடியும். சரியா? ஏன்னா நான் அதை கடந்து வந்திருக்கேன். சரியா? ஸோ அதனால தெளிவா நீங்க அதே மாதிரி எதை எதெல்லாம் ஃபர்ஸ்ட் படிக்கணும், அடுத்து எதை படிக்கணுன்றது உங்களுக்கு தெளிவா டைம் டேபிள் போட்டு உங்களுக்கு சொல்லிடுவோம். சரியா? அப்படி படிச்சீங்கன்னா தான் உங்களால வெற்றி பெற முடியும். சரியா? அதே மாதிரி டெஸ்ட் எழுதின பிறகு எக்ஸ்பிளனேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீ என்ன தவறு பண்றீங்க, அந்த 4 ஆப்ஷனை எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்ற விஷயத்த நாங்கள் கண்டிப்பா உங்களுக்கு சொல்லுவோம். அப்படி நீங்க அந்த 200 கொஸ்டின் நீங்க டிஸ்கஸ் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு டாப்பிக்கும் ரொம்ப பண்ணி பண்ணி உங்களுக்கு சொல்லுவோம். இப்படி சொன்னோமே, இதை ஞாபகம் இல்லையா, இப்படிதான் இந்த கொஸ்டின் நாங்கள் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு ஈஸியா மைண்ட்ல, சரியா? நீங்க ஒரு வருஷம் படிக்கிறது நாங்க 2 மாசத்துல, சரியா, உங்களுக்கு தெளிவா நடத்தி தெளிவா எக்ஸாமுக்கு தயார் பண்ணிடுவோம். நீங்க கவலையே பட வேணாம், நம்பிக்கையோட வாங்க. சரியா? கண்டிப்பா வெற்றி நிச்சயம். ஓகே, நன்றி, thank you.